بسم الله الرحمن الرحيم. عن زيد بن خالد قال قال رسول الله صلى الله عليه وسلم من فطر صائما أو جهز غازيا فله مثل أجره رواه البيهقي. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையான பெருமக்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும் கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. உடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, ஸைத் இப்னு காலித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் ஃபத்தர ஸாயிமன், யார் ஒருவர் நோன்பாளிகளை நோன்பு திறக்க வைக்கிறாரோ, அப்புறம் நோன்பு திறக்கிறதுக்கு அவருக்குண்டான தேவைகளை எல்லாம் நிறைவு செய்து கொடுக்கிறார். யார் மன் ஃபத்தர ஸாயிமன், யார் ஒருவர் நோன்பு திறக்க மற்றவரை வைக்கிறாரோ, அவ் ஜஹஸ காசியன், அல்லாஹ்வுடைய பாதையில போறார், யுத்தத்திற்கு போகிறார், அவருக்கு குதிரை, அவருக்குண்டான ஆயுதங்கள், அவருக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கிறார். ஃபலஹு மிஸ்லு அஜ்ருஹு, அந்த நோன்பாளி வைத்த நோன்புடைய நன்மை இவருக்கு கிடைக்கும். இவர் யுத்தத்தில் போய் கலந்து கொண்டு அல்லாஹ்வுடைய பாதையில் போராடிய நன்மையும் இவருக்கு கிடைக்கும். ஏனென்றால் அவருக்கு உதவி செய்த அந்த நன்மை, அவர் செய்த நோன்புடைய நன்மையே இவருக்கு கிடைக்கும். அவர் யுத்தத்தில் கலந்து கொண்ட நன்மையே இவருக்கு கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தரக்கூடிய ஹதீஸ் பைஹக்கி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு, இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இத ஆஃப்தர நோன்பு திறந்தாங்க அப்படின்னா ஒரு துஆ செய்வாங்க. நோன்பு திறந்து முடித்தவுடன் ذهب الظمأ وابتلت العروق وثبت الأجر இன்ஷா அல்லாஹ் என்று இந்த துஆவை நோன்பு திறந்து முடித்தவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுவாங்க. ذهب الظمأ, தாகம் தணிந்தது, தாகம் நோன்பு திறந்தோன்னா என்ன இருக்கக்கூடிய தாகம் எல்லாம் தணிந்து விடும் அல்லவா? தகபல்லாமவு, தாகம் தணிந்தது. ஒபத்தல்லத்தில் உருகு, நரம்புகள் எல்லாம் ஈரமாகிவிட்டன. நோன்பு திறந்ததுனால நரம்புகள் எல்லாம் ஈரமாகிவிட்டன. வசபத்தல் அஜ்ரு இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் இதுக்குண்டான நற்கூலிகள் நிச்சயம் கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நோன்பு வைத்து நோன்பு துறந்தவுடன் இந்த துஆவை ஓதுவார்கள் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ் அபூ தாவூத் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு, முஆத் இப்னு ஸுஹ்ரா என்று சொல்லக்கூடியவர் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கான இதா அஃப்தர, அவங்க நோன்பு துறக்கக்கூடிய சமயத்தில், நோன்பு துறக்கக்கூடிய சமயத்துல ஓதுவாங்க, அல்லாஹும்ம லக சும்து வ அலா ரிஸ்கிக அஃப்தர்து என்ற துஆவை ஓதுவாங்க. அல்லாஹும்ம யா அல்லாஹ், லக சும்து உனக்காக வேண்டி நாங்கள் நோன்பு நோற்றோம், வ அலா ரிஸ்கிக உன்னுடைய ரிஸ்கை கொண்டு அஃப்தர்து நாங்கள் நோன்பு திறக்கிறோம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை நோன்பு திறக்கும் சமயத்தில் ஓதுவார்கள் என்று முஆத் இப்னு ஸுஹ்ரா என்று சொல்லக்கூடியவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யஸாலு தீன் லாஹிரா, இந்த மார்க்கம் மேலோங்கியே நிற்கும், இந்த மார்க்கம் மேலோங்கியே உயர்ந்தே நிற்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, எந்த காலங்கள் எல்லாம் மேலோங்கி நிற்கும், அஜ்ஜலன் நாசு அல் ஃபித்ர், மக்கள் எல்லாம் நோன்பை விரைவாக திறக்கும் காலமெல்லாம் இந்த மார்க்கம் மேலோங்கி நிற்கும், உயர்ந்து நிற்கும். இந்த மார்க்கம் மேலோங்கி நிற்கும், உயர்ந்து நிற்கும். விரைந்து திறப்பது என்பது என்னன்னா, அந்த நேரத்தை தாமதிக்காமல் அந்த நேரத்தில் துறக்கக்கூடியதற்கு தான். ஏன் அப்படின்னா, லிஅன்னல் யஹூத வன் நஸாரா, யூத நசாராக்கள் நோன்பு நோற்றார்கள் என்றால் யுஅஹிரூன, நோன்பு திறப்பதை லேட்டாக ஆக்குவாங்க. அவங்க நோன்பு வச்சாங்கன்னா நோன்பு திறக்கிறது என்ன பண்ணுவாங்க, நேர தாமதப்படுத்துவார்கள். அதனால இந்த உம்மத்து மேலோங்கி இருக்க வேண்டும் என்றால் இருக்கும் எந்த காலமெல்லாம் நோன்பை சரியான நேரத்தில் விரைந்து திறக்கக்கூடிய காலங்கள் எல்லாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ் அபூ தாவூத், இப்னு மாஜா போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. வல்லுநர் அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுவானாக.